வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் ஓட்டு சேனலின் ஒரு வாரத்தின் செய்தி தொகுப்பு. ஜூன் எட்டு முதல் ஜூன் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இந்தியா, தமிழ்நாடு மற்றும் உலகம் முழுவதும் நடந்துள்ள முக்கியமான செய்திகளின் தொகுப்பு இதோ. திண்டுக்கல், தேனி, நெல்லை மற்றும் மதுரை மாவட்டங்களில் கடந்த வாரம் கனமழையால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. பள்ளிகள் மூடப்பட்டன, நாட்டு வீதிகள் பாதிக்கப்பட்டன. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் T N P S C குழு முடிவுகள் ஜூன் பன்னிரெண்டாம் தேதி வெளியானது. ஆயிரக்கணக்கான மாணவர்கள் தங்கள் வெற்றியை சமூக ஊடகங்களில் பகிர்ந்தனர். காவேரி நீர் பிரச்சினை மீண்டும் விவாதத்திற்கு வந்தது. கர்நாடகா தமிழ்நாடு இடையே காவேரி நீர் வழங்கல் மீண்டும் சர்ச்சைக்குரியதாக மாறியது. தமிழக அரசு உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளது. சென்னை மாநகரில் பஸ் ரயில் இணைந்த புது திட்டம் அரசு அறிவித்துள்ளது. மக்கள் போக்குவரத்து வசதிக்காக இது ஒரு முக்கிய மேம்பாட்டு திட்டமாகும். புது பாராளுமன்றம் முதல் கூட்டத்தொடர். புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களவை உறுப்பினர்கள் ஜூன் பன்னிரெண்டாம் தேதி முதல் பாராளுமன்றத்தில் பங்கேற்றனர். பிரதமர் மோடி உரையாற்றினார். புதிய பாராளுமன்ற கட்டிடம் முதன் முறையாக பயன்படுத்தப்பட்டது. உள்நாட்டு விமான விபத்து விசாரணை தீவிரம். அகமதாபாத் லண்டன் விமானம் புறப்பட்ட ஐந்து நிமிடங்களுக்குள் நொறுங்கியது. பயணிகளின் உயிர் பாதிப்பு குறித்து விசாரணை தீவிரம். மத்திய அரசு வெளியிட்ட புள்ளி விவரப்படி இந்தியாவின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்து வர்த்தக ஆண்டின் முதல் காலாண்டில் ஆறு புள்ளி எட்டு சதவீத வளர்ச்சி. தொழில்துறை மற்றும் சேவைத்துறையின் வளர்ச்சி முக்கிய பங்கு வகிக்கின்றன. ஜோ பைடன் மற்றும் டொனால்ட் ட்ரம்ப் இடையே டிபேட் ஜூன் பத்து அன்று நடைபெற்றது. பொருளாதாரம் மற்றும் வெளிநாட்டு கொள்கை முக்கிய விவாத பொருளாக இருந்தது. சீனாவின் கடற்படைகள் தாய்வானை சுற்றியுள்ள பகுதிகளில் ராணுவ பயிற்சி நடத்தியது. அமெரிக்கா, ஜப்பான் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. ஐக்கிய நாடுகள் வழங்கிய அறிக்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உலகின் சராசரி வெப்பநிலை ஒன்று புள்ளி ஏழு டிகிரி செல்சியஸை கடந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. இதனால் கடுமையான காலநிலை மாற்றங்கள் ஏற்படும் என எச்சரிக்கை. தமிழ்நாட்டில் வெள்ளத்தில் விழுந்த மக்கள், பல குடும்பங்களின் நம்பிக்கையும் அழிந்தது. இந்தியாவின் அகமதாபாத் விமான விபத்தில் ஒரு கணத்தில் நூற்றுக்கணக்கான கனவுகளை தூரத்தில் சிதறவிட்டது. அப்பாவி பயணிகள் உயிரிழந்த அந்த தருணம் ஒரு நாடு முழுவதும் துக்க சின்னமாக மாறியது. உலகம் முழுவதும் மாற்றம் வேகமாக நகர்கிறது. ஆனால் அந்த வேகத்தில் சில உயிர்கள் நிலை கொள்ள மறுக்கின்றன. சூழ்நிலை மாறுகிறது, ஆனால் நம்முடைய மனநிலையா, நம்முடைய பொறுப்பா மாறுகிறதா? இந்த வார செய்திகள் நமக்கு நினைவூட்டுவது ஒன்று: ஒரு மனிதனுடைய உயிருக்கும் ஒரு நிமிடத்திற்கும் இடையில் மிகப்பெரிய அர்த்தம் இருக்கிறது. நாம் காணும் ஒவ்வொரு தலைப்பும் ஒரு குடும்பத்தின் கண்ணீரை கூறுகிறது. நாம் நகைச்சுவையாக பாஸ் செய்யும் செய்தியோ மற்றொருவருக்கு துயரம் கொண்ட வார்த்தை. உணர்வுகளுடன் நாம் எதிர்கொள்வதே உண்மை பத்திரிகை பார்வை. அப்படிப்பட்ட பார்வையோடு அடுத்த வாரம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.